கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டு கலை விழா மின் ஒளியில் நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஆறாவது ஆண்டாக மரபு கலைகளை மீட்கும் நிகழ்ச்சியாக தமிழ்நாடு கலை விழா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி நமது தமிழ் குடி ஆகும். இதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என நிலங்களை பகுத்து வாழ்ந்த இனம் தமிழ் இனம். பல ஆயிரம் ஆண்டு கால பழமையும் பெருமையும் கொண்ட நமது தமிழ் பண்பாட்டில் கலைகள் மிகவும் முக்கியத்துவம் பெற்றது. அவ்வாறான கலைகளில் தமிழ்நாட்டு கலை மிகவும் முதன்மையானதாகும். இவைகளை மீட்டெடுக்கும் பணியில் ஓசூரில் தமிழக பண்பாட்டு இயக்கம் என்ற அமைப்பைச் சார்ந்த இளைஞர்கள் ஆண்டுதோறும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு கலை விழா நிகழ்ச்சி நடத்தி வருகின்றனர். அதன்படி ஆறாவது ஆண்டாக இந்த கலை விழா சூடப்பா திடலில் நடைபெற்றது. மங்கள இசையுடன் துவங்கிய இந்த நிகழ்ச்சியில் தப்பாட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், சக்கையாட்டம், சாட்டை குச்சி ஆட்டம், காவடியாட்டம், தேவராட்டம், குழந்தைகள் நடனம், பாடல்கள் என நமது தமிழ் மரபு கலைகள் கலைஞர்களால் நிகழ்த்தி காட்டப்பட்டன. இரவு மின் ஒளியில் நிகழ்த்தி காட்டப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளுடன் வந்திருந்து மிகுந்த உற்சாகத்துடன் கலைகளை கண்டு ரசித்தனர். இதுகுறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தமிழரசன் அளித்த பேட்டியில், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் நமது தமிழ் மரபு கலைகளை உலகெங்கும் கொண்டு செல்லும் நோக்கிலே ஓசூர் மண்ணிலே ஆறாவது ஆண்டாக தமிழ் கலை விழா நடைபெறுகிறது. இதன் வாயிலாக நலிவடைந்த மரபு கலைஞர்களுக்கு வாழ்வளிக்க ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த ஆண்டு புதிதாக ஜல்லிக்கட்டு மேலும் மற்றும் பெரிய மேளம் ஆகியவற்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் என அவர் தெரிவித்தார். பேட்டி தமிழரசன், ஒருங்கிணைப்பாளர், தமிழக பண்பாட்டு இயக்கம்.
தமிழ்நாட்டு கலை விழாவை ஆறாம் ஆண்டாக நடத்தி வருகிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கலைகளை தப்பாட்டம், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம் என பதினைந்துக்கு மேற்பட்ட கலைகளை தமிழகம் முழுக்க தேடி தேடி கொண்டு வந்து ஒசூரிலே நாங்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இது ஆறாம் ஆண்டு. ஐந்து ஆண்டுகள் நாங்கள் மிகச்சிறப்பாக மக்களுடைய பங்களிப்போடு, மக்களின் பங்களிப்பு அப்படிங்கிறது என்னன்னா, ஒசூரை பொறுத்த வரைக்கும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படி பல மொழிகள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த தமிழ் மரபை மீட்பதற்காக எங்களுடைய பணிக்காக அத்தனை உள்ளங்களும் எங்களுக்கு உற்ற துணையாக இருக்கிறாங்க. இதன் மூலமாக நலிந்து வரக்கூடிய இந்த கலைகளை நாங்கள் மீட்டு கொண்டு வருகிறோம். அதே போல நலிவடைந்த கலைஞர்களுக்கு எங்களால் முடிந்த அளவிற்கு நாங்கள் துணை செய்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைகள் என்னென்னவோ, தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு காலமாக இருந்த கலைகள் என்னவோ, அது எந்த மொழியை சார்ந்ததாக இருந்தாலும் கூட நாங்கள் அந்த கலையை மேடையேற்றுகிறோம். புதிதாக இந்த முறை வந்து எருதுகட்டு மேளம் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரத்திலிருந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அது கிட்டத்தட்ட மாடு எருதுகளை வந்து அடக்குவதற்காகவும் கோவில் திருவிழாக்களிலே அடிப்பதற்காகவும் உருவாக்கக்கூடிய அந்த எருதுகட்டு மேளத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதே போல திருவண்ணாமலையிலிருந்து பெரிய மேளத்தை நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.